ஏ என்னப்பா அந்த காலத்தில் எங்கள் சச்சின் ஆடாத ஆட்டமா அப்படின்னு கேட்குறீங்களா? ஏங்க, அந்த காலத்துல இருந்தே சச்சினுக்கு ஏகப்பட்ட தீவிர ரசிகர்கள் இருந்தாங்க. அப்படி சச்சினை பார்த்து அவரை மாதிரியே ஆடணும்னு ஆசைப்பட்ட வெறி பிடிச்ச ரசிகர்களில் ஒருத்தர் தான் தோனி. ஒரு தடவை சூப்பர் ஸ்டார் சொன்னாரு, கமல் தொட்டதை நான் தொடல, அவர் தொடாததை நான் தொட்டேன், அதான் இங்கே நிற்கிறேன்னு. அதே தான் தோனியும் செஞ்சாரு. இந்தியாவில் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக ஆடுறது அப்படின்றதுக்கு பெருசாக யாருமே இன்ட்ரெஸ்ட் காமிக்காத போது ஒரு Wicket-keeper பேட்ஸ்மேனாக உள்ளே வந்து தான் தோனியோட பலம். இதே தோனி ஒரு பவுலராகவோ பேட்ஸ்மேனாவோ இருந்திருந்தார்னா இப்போ வரைக்கும் இந்தியன் டீமுக்குள்ளே நுழைஞ்சிருப்பாரான்றதே சந்தேகம்தான். தோனி படிச்சுட்டு இருந்த ஸ்கூல்ல இருந்த senior P T master mister Banerjee ஃபுட்பாலில் தோனியோட கோல் கீப்பிங் ஸ்கில் எல்லாம் பார்த்துட்டு, எப்பா நீ கிரிக்கெட் விளையாடுறியா அப்படின்னு கேட்டதுக்கு, சான்ஸ் கிடைச்சா விளையாடலாம் அப்படின்னு தோனி கிரிக்கெட் பக்கம் அவரோட கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சாரு. பீகார்ல இருக்கிற கமாண்டோ கிரிக்கெட் கிளப்ல தோனியை விக்கெட் கீப்பரா சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா தோனி கிரிக்கெட் விளையாட போறதுக்கு வீட்டில் பயங்கரமான எதிர்ப்பு, மரியாதையா படி அப்படின்னு எக்கச்சக்க கண்டிப்பு. தலா ஸ்டைலில் சொல்லணும்னா, ஒரு மெல்லிசான கோடு, கோட்டுக்கு அந்த பக்கம் கிளப் கிரிக்கெட், கோட்டுக்கு இந்த பக்கம் ஸ்கூல் படிப்பு. கிளப் கிரிக்கெட் விளையாண்டா நல்ல கோச்சிங், படித்தாதான் அப்பா வீட்டுக்குள்ளே விடுவார். ரெண்டில் எதுன்னு முடிவெடுக்க வேண்டிய தருணம் தோனியோட வாழ்க்கையில் வந்தது. ஆனால் நம்ம தோனி என்ன பண்ணாரு தெரியும்ல, ரெண்டு குதிரையையும் சவாரி பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாரு. கிளப் கிரிக்கெட்டும் ஆடுறோம், படிப்புலையும் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு கமிட் ஆன தோனி அப்போல்லாம் கிளப் கிரிக்கெட்டில் பதினஞ்சு ஓவர் கேம் தான். தோனி ஆறாவது ஏழாவது பேட்ஸ்மேனாக தான் உள்ளே வருவார். கிடைக்கிறதே அஞ்சாறு பால் தான். ஆனால் எந்த பால் சிக்குனாலும் அதை பவுண்டரிக்கு விளாசுறது தான் அப்போவே தோனி ஸ்டைல். தோனியோட ஷாட்ஸையும் அவர் கீப்பிங்கையும் பார்த்த கிளப்போட கோச்சான பட்டாச்சாரியா, மார்க் my words, இந்த பையன் பின்னாடி பெரிய கிரிக்கெட்டராக வருவான்னு அப்போவே சொன்னாராம். ஆனால் what to do, tenth result வந்திருக்குது. தோனி பாஸ் ஆயிட்டாரு. ஆனால் மார்க்கு <laughs> அது அந்த கவலையெல்லாம் படுறதுக்கு ரொம்ப டைம்லாம் இல்லை. ஏன்னா பீகார் அண்டர் நைன்டீன் டீமில் விளையாடுறதுக்கு தோனிக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்குது. சந்தோஷமா அந்த நியூஸை அப்பாட்ட சொல்லலான்னு போனப்போ,
அப்பா, எனக்கு பீகார் அண்டர் நைன்டீன் டீம்ல விளையாட சான்ஸ் வந்திருக்கு.
குப்பையில தூக்கி போடு. நீ எல்லாம் எதுக்கு இருக்க இந்த வீட்ல?
அப்பா,
சும்மா இருங்க, அவனை ஏன் திட்டுறீங்க?
பின்ன என்னடி, நான் குடும்பத்துக்காக நாயா பேயா உழைக்கிறேன். என்னோட ஒருத்தன் உழைப்புல அஞ்சு பேர் சோறு தின்னுட்டு இருக்கோம். இவன் இந்த சனியை பிடிச்ச கிரிக்கெட்டை கட்டிக்கிட்டு அழுகுறான்.
எனக்கு இந்திய அணிக்காக கிரிக்கெட் விளையாடணுங்கிறதாப்பா ஆசை. சச்சின் மாதிரி ஆவேன்பா.
கிழிப்ப இந்த சச்சின் மாதிரி ஆவரன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வெட்டி பயல்ல நீயும் ஒருத்தன். இந்த சச்சின் பயலால தான் எல்லா பயலுகளும் கெட்டு போறாங்க.
அப்பா, சச்சினை பத்தி தப்பா பேசாதீங்க.
சச்சினா வந்து நமக்கு சோறு போடுறான், என் உழைப்புல தான் நீ சோறு திங்கிற. முதல்ல வாழ்க்கையில உருப்படுற வழியை பாரு. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நான் கஷ்டப்படுறதெல்லாம் உனக்கு தெரியலையா?
அப்பா, பொறுமையா கேளுங்க. நான் மட்டும் இந்தியன் டீம்ல சேர்ந்துட்டா எல்லா கஷ்டமும் தீந்துரும்பா.
டேய் தோனி, சொன்னா கேள்றா. நாமெல்லாம் மாச சம்பளத்துல வண்டி ஓட்டுறவங்க, நமக்கு இந்த கிரிக்கெட் எல்லாம் வேணாம். நீ கவர்மெண்ட் வேலையில சேர்ற வழியை பாருப்பா. இந்த வயசுல நம்ம மனசு அலப்பாயத்தான் செய்யும்.
சரிப்பா, நான் கவர்மெண்ட் வேலையில எப்படியாச்சும் சேர்றேன். ஆனா என்ன தொந்தரவு பண்ணாதீங்க. கூடிய சீக்கிரம் நான் வேலையில இருப்பேன்.
அன்னைக்கு நடந்த சண்டைக்கு அப்புறம் தோனியும் அவர் அப்பாவும் அவ்வளவா பேசிக்கிறது இல்லை. படத்தில் மட்டும் இல்லைங்க, ரியல் லைஃப்லையும் பையனுக்கு ஏதாவது ஒன்றுனா அம்மா தான் வருவாங்க. ஒரு நல்ல விளையாட்டு வீரனாக வரணும்னா ஸ்டாமினா ரொம்ப முக்கியம், அதுக்கு நல்ல சாப்பாடு தேவை. ஆனால் குடும்ப சூழ்நிலை அவ்வளோ நல்லா இல்லை. நல்ல சாப்பாடு சத்தான விஷயத்துக்கு எங்கே போகிறது? அதனால தோனியோட அம்மா டெய்லி அவங்க பட்ஜெட்டில் அங்கே இங்கேன்னு சிக்கனம் பிடிச்சி தினமும் தோனிக்கு மூணு இல்லை நாலு லிட்டர் பால் கொடுப்பாங்களாம். மாட்டுப்பாலை குடிச்சே தான் தினமும் ப்ராக்டிஸ் மட்டும் இல்லை, அண்டர் நைன் டீமுக்கு விளையாடுறதுக்கும் போனார் தோனி. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் பெல் அடிக்கலையேன்னு. ஓகே பாஸ், நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு VikatanAudio கேட்க மறந்துடாதீங்க.